எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல இம்மையிலும் நன்மை தருவார் கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். madurai யின் மைய பகுதியில இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. பிறவி பெருங்கடல்ல கரை சேரவும் முற்பிறவி வினைகளை அறுத்து இறைவனிடம் சேரவும் உதவுறது தான் இறை வழிபாடு. ஆனா இந்த பிறவியிலேயே நன்மை தரும் தெய்வமா விளங்கும் அதிசய கோவில்தான் இந்த இம்மையிலும் நன்மை தருவார் கோவில். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மன்னராக பதவியேற்கும் முன்பு சிவ வழிபாடு செய்த லிங்கமும் இந்த கோவில்ல இருக்கு. madurai யை ஆட்சி செஞ்ச மலையத்துவச்ச பாண்டியனின் மகளாக பிறந்த மீனாட்சியை சிவபெருமான் மணந்து கொள்றாரு. அரியணை ஏறும் முன்பு சிவபூஜை செய்யணுங்கிறது அரச நியதி. அதனால மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபட சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்படுது. அப்படி அவங்க லிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்ட கோவில் தான் இந்த இம்மையிலும் நன்மை தருவார் கோவில். லிங்கத்துக்கு பின்னாடி சிற்ப வடிவத்துல அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கறது மெய் சிலிர்க்க வைக்குமாம். இந்த கோவில்ல தான் லிங்கத்துக்கு முன்புற தரிசனமும் லிங்கத்தின் பின்புற தரிசனமும் நமக்கு கிடைக்குது. இந்த தலம் மிகவும் தொன்மையானது என்பதற்கு பல சங்க இலக்கிய பாடல்கள் சான்றாயிருக்கு. பொதுவா எல்லா கோவில்லையும் செம்புல தான் ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ஆனா இங்க கல்லினால ஆன ஸ்ரீசக்கரம் செஞ்சு அதன் மேல அம்பிகை வீற்றிருக்காங்க. அன்னை மத்தியபுரி அம்பாள் என்ற பெயரோட இருக்காங்க. madurai யின் மத்தியில இருப்பதனால மத்தியபுரி அம்மன்னு பெயர். திருமணம் ஆகாதவர்கள் இவளிடம் வேண்டிக் கொள்ள நல்ல வரன் அமையும் என்பதால் இவளுக்கு மாங்கல்ய வரப்பிரசாதினி என்ற பெயரும் உண்டு. மேலும் பஞ்சபூத தலங்கள்ல இது பிருத்திவி தலம். பிருத்திவினா நிலம். இங்க தல விருட்சமா அதிசய வில்வ மரம் ஒண்ணு இருக்கு. அதுக்கு தசதள வில்வ மரம்னு பெயர். இதுல 10 இலைகள் இருப்பது அதிசயமா இருக்கு. madurai யில சிவன் எல்லாம் வல்ல சித்தராக வந்து கல்யாணைக்கு கரும்பு தின்ன கொடுத்தாரு. இங்க வல்லப சித்தரா பத்மாசனத்துல அமர்ந்த கோலத்துல இருக்காரு. இங்க வெள்ளை நிறத்துல காசி விஸ்வநாதர் காட்சியளிக்கிறாரு. அருகில் விஷாலாட்சி அம்மனும் உடன் இருக்காங்க. சிவபக்தரான ராவணனை கொன்ற பிரம்மஹத்தி தோஷம் நீங்க ராமன் ராமேஸ்வரத்துல மண்ணால் ஆன சிவன் செஞ்சு வழிபட்டார்ல, அந்த நிகழ்வின் அடிப்படையில இங்கும் மணல் லிங்கம் அமைக்கப்பட்டு பின்புறம் கோதண்டராமர் காட்சியளிக்கிறார். மேலும் இத்தலத்துல ஜுரத்தை குணப்படுத்தும் ஜொரதேவர் ஜொரசக்தியும் இருக்காங்க.
பொதுவா சிவன் கோவில்ல இருக்கிற சண்டிகேஸ்வரருக்கு சிறப்பு வழிபாடெல்லாம் கிடையாது. ஆனா இங்கே இருக்கிற சண்டிகேஸ்வரருக்கு விசேஷ பூஜையெல்லாம் செய்யறாங்க. இங்க இருக்கிற முருகனுக்கு பூக்குழி வைபவம் இருக்கு. சிவன் கோவில்ல இருக்கிற முருகனுக்கு பூக்குழி இறங்கும் வைபவம் நடக்கிறது அரிதான ஒன்று. வைகாசி விசாகத்திற்கு அடுத்த நாள் இது நடக்குமாம். பூலோக கைலாயம் என்றழைக்கப்படும் இந்த கோவிலுக்கு ஆவணி திருவிழா அன்று மீனாட்சி அம்மனும் சொக்கநாதரும் இக்கோவிலுக்கு வந்து பூஜை செய்வார்களாம். இப்பிறப்பில் செய்த பாவங்களை இப்பிறப்பிலேயே மன்னித்து நன்மை தருவதால் இவரை இம்மையிலும் நன்மை தருவார் என்று அழைக்கிறார்கள். இப்போ முதல் திருமுறையில திருஞான சம்பந்தர் பாடிய பாடலை பார்ப்போம். நீலமாமிடற்று ஆலவாயிலான் பாலதாயினார் ஞாலம் ஆழ்வாரே ஞால ஏழுமாம் ஆலவாயினார் சீலமே சொல்லீர் காலன் விடவே. அதாவது நீல நிறம் பொருந்திய கண்டத்தினை உடைய திரு ஆலவாய் இறைவனை சென்று தொழுது மனதால் அவன் அருகில் இருப்பதாக உணர்பவர்கள் இவ்வுலகை ஆழ்வார்கள். யமபயமின்றி வாழ ஏழு உலகங்களிலும் எழுந்தருளியிருக்கும் ஆலவாய் இறைவனது மெய்ப்புகழையே உரையால் போற்றி வருவீர்களாக. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் மதுரையில் வீற்றிருக்கும் இம்மையிலும் நன்மை தரும் ஈசனை மனமுருக வணங்கி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.